நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
ஆராரோ ஆயிரம் நிலவேவா, ஓ ஆயிரம் நிலவேவா.
மன்னவனின் தோளிரண்டை மங்கை எந்தன் கை தழுவ, கார்குழலும் வாய் விரிக்கும், கண் சிவந்து வாய் பிளக்கும். மன்னவனின் தோளிரண்டை மங்கை எந்தன் கை தழுவ, கார்குழலும் வாய் விரிக்கும், கண் சிவந்து வாய் வெளுக்கும். இன்ப மயக்கம் எழில் முகம் புத்தாகவே காணோ. இன்ப மயக்கம் எழில் முகம் புத்தாகவே காணோ. அந்த நிலவில் வந்து விழுந்தேன் கொத்தான பூவாக. ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட. ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா.
கொடியில் பிறந்த மலரை கொடி புயலின் கைகளில் தருமோ? கொடியில் பிறந்த மலரை கொடி புயலின் கைகளில் தருமோ? மடியில் சுமந்த மகனை தாய் மறக்கும் காலம் வருமோ?
புகுந்த வீட்டை நினைத்தாள் மனை விளங்க நினைத்த பேதை. புகுந்த வீட்டை நினைத்தாள் மனை விளங்க நினைத்த பேதை. பிறந்த மகனை கொடுத்தாள் அவள் வகுத்த புதிய பாதை. மாணிக்கத் தொட்டில் எங்கிருக்க?
மன்னவன் மட்டும் அங்கிருக்க.
காணிக்கையாக யார் கொடுத்தார்? அவள் தாய் என்று ஏன் தான் பேரெடுத்தார்?
ஆரிராரிராரோ ஆராரிராரோ.
அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். டாக்டர் சத்யகுமார் வழக்கறிஞர், திருடா உரிமை மக்கள் இயக்கத்தினுடைய செயலாளர் ரமேஷ் அவர்களை, சுரேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
தீன உரிமை மக்கள் இயக்கம் மகளிர் உரிமை கழகம் சார்பாக இங்கு வருகை தர அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அருமையாக ரொம்ப நாள் கழித்து ரொம்ப ஒரு இனிமையான சாங்ஸ் நம்ம இங்கே கேட்டிருக்கோம். அதற்கு முதற்கண் வணக்கத்தை ஸ்ரீதர் நவாஸ் சார் அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இதை இங்கே நமக்கு அளித்த கீதம் கல்ச்சரல் பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஐம்பதாவது வருடம் இன்னும் நீங்கள் நூறு ஆண்டுக்கு மேலே தொட்டு நிறைய உள்ளங்களை மகிழ்விக்கணும். அது நம்மளுடைய புரட்சி தலைவருடைய பாடல் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விஷயம், சான்ஸே கிடையாது. அந்த மேடத்தையும் கொஞ்சம் இங்கே கூப்பிடுங்க. ஜெயஸ்ரீ மேடத்தை இங்கே வர சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம், அவருடைய புரட்சி தலைவர் வந்து முக்கியமான ஒரு இடத்துல பாடிய பாடலை வந்து இங்கே மேடையில் பாடியிருக்காங்க. அதுக்காக தான் ஒரு அன்பளிப்பாக அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தொகையை நாங்கள் கொடுத்து விட்டோம். ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். ஸ்ரீதர் நவாசார் ஐயா அவர்களுக்கு எங்களது அமைப்பின் சார்பாக இந்த பொன்னாடியை அளிக்கிறோம். நீங்கள்
ஜெயஸ்ரீ மேடத்தை பார்த்தாருன்னா சகலகலா வல்லவை. ஒரு ஒரு அதான் தேன் பலாச்சோலையில் தேனை ஊற்றி சாப்பிட்டா எப்படி? பலாச்சோலை ஏற்கனவே இனிமை, அதில் ஒரு தேனை ஊற்றி சாப்பிட்டா அதே மாதிரியுடைய குரலுக்கு சொந்தக்காரர் ஜெயஸ்ரீ மேடம். ஒருத்தரே தன்னுடைய திறமையால் கலக்குறாங்க. நான் அந்த நிகழ்ச்சியில் தான் உங்கள் ரசிகரே நான் மலேசியாவிலேருந்து வந்து ஒரு பழனிசாமி வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார் இதே அரங்கத்தில் சோ ஃபுல்லு. அதனால் வந்து அந்த இதெல்லாம் உங்கள் திறமையெல்லாம் பார்த்தேன்.
மேடம் அவர்களுக்கு இந்த அமைப்பின் சார்பாக இந்த சால்வை அணிவிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இந்த ஐம்பதாவது ஆண்டு விழாவின் ஐம்பதாவது துவக்க விழா ஐம்பது ஆண்டு காலம் தொடங்கிவிட்டது. ரொம்ப சந்தோஷமான இந்த விழாவில் ஏழை எளிய குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்ட உதவி செய்யணுன்ற ஒரு காரணத்தால் எப்போவுமே கீதம் பழனிசாமியுடைய ஃபங்க்ஷனில் ஏதாவது ஒரு நலத்திட்ட உதவி கண்டிப்பாக இருக்கும். அதே போல் ஏழை எளிய மாணவர்களுக்கு எங்களது அமைப்பின் நிர்வாக செயலாளர் திரு சுரேஷ்குமார் அவர்கள் ஏழை எளிய குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் வந்து கொடுக்க இருக்கிறாங்க. மேலே எடுத்து பார்ப்போம். குழந்தைங்க வர சொல்லுங்க ஐயா. வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு எங்களது அமைப்பின் மண்டல பொறுப்பாளர் திரு மணி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று குழந்தைங்க மேலே வர சொல்லுங்க. கீதம் பழனிசாமி ஐயா அவர்களுக்கு ஸ்ரீதர் நவாஸ் ஐயா அவர்கள் கௌரவிக்கிறார்கள். வாழ்த்துக்கள் ஐயா. வாங்கப்பா ஸ்ரீதர் சார், வாங்க. அவர்களுக்கு கீதம் அகாடமி சார்பாக கீதம் பழனிசாமி அவர்கள் கௌரவிக்கிறார்கள். நல்ல கரகோஷத்தோடு ஐயா அப்படி முன்னாடி வாங்க. தின உரிமை மக்கள் இயக்கம் மகளிர் உரிமை கழகத்தின் நிர்வாக செயலாளர் திரு சுரேஷ் ஐயா அவர்களுக்கு அவர்தான் இந்த நன்கொடையை வழங்குறாங்க. நிறைய விஷயம் நிறைய செய்யணும். இது போன்ற நிறைய மேடைக்கு நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி கிடைக்கணும். வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி.
கூட வாங்கிடுவேன். இந்த குழந்தைகள் நல்லா படித்து நல்ல பேரும் புகழும் பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன் உங்கள் அனைவரின் சார்பாகவும்.
நீங்க வாங்க சார், கொடுங்க. நீங்க ரெண்டு பேரும் கொடுங்க கொடுங்க.
இல்லப்பா, ஒரு காலத்தில் மாம்பழத்தில் தமிழ் மாம்பழத்தில் பெரிய ஆளு லபுன்னு ஏபிசி பிபிசி எல்லாம் அப்புறம் வந்தது தான். பாக்கு தான்.
அம்மா, அதே மாதிரி அந்த அந்த லைன் ஃபுல்லாக இப்போ ஃபீல்டில், சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க பிளேபேக் சிங்கரில் பாதி பேருக்கு போட்டாங்க.
Navarax boys to the stage, please.
First எடுத்து வந்து போட்டது யாருக்கு? ஃபஸ்ட்டு வானக வானகத்தில் போடல.
ஐயா நல்லா இருக்கீங்களா? பழனிசாமி ஐயா நல்லா இருக்கீங்களா? சார் நீங்கள் நல்லா இருக்கீங்க, சாரும் நல்லா இருக்கணும். என்னோடய வயசு ஃபார்ட்டி ப்ளஸ். நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இவரோட வயசு மிக அதிகம், எங்கள் அப்பா மாதிரி இருக்கும். இன்னும் மேலும் மேலும் இதே மாதிரி எல்லா நிகழ்ச்சியும் இவர் சிறப்பாக செய்யணும். அவருக்கு எல்லாரும் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கணும். அவரை பத்திரமா நீங்கள்.